ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லன்ச் மார்னிங்கே ரெடி பண்ணிவிடுவேன். அதை தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். டிஃபன் ஆயிடுச்சு. இப்போ லஞ்சு நான் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, கத்திரிக்காய், மாங்காய், தேங்காய் அரைச்சி ஊற்றி காரக்குழம்பு. ஓகேவா? இதில் காராமணி இருந்தால் போடலாம், இல்லை நான் காராமணி ஊற வைக்கல. அப்படி இல்லையா கருவாட்டு போட்டு முள்ளங்கி காரக்குழம்பு வைக்கலாம். சரிங்களா? இப்போ நான் எண்ணெய் ஊற்றிட்டேன் குக்கரில். நான் பெரும்பாலும் குக்கரில் செய்ய மாட்டேன், கள்ளிச்சட்டியில். பட் எனக்கு டைம் இல்லை. குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டேன். என்னென்ன போடுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
ஆக்சுவலி அன்போல்ட்ரியோட Thursday performance not bad.
வெந்தயம்,
சின்ன சின்ன மைனர் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்கேன். போக போக ஸோ சார்ஜ் பண்ணிக்கிறேன்.
சீரகம், கடுகு, கொஞ்சம் உளுந்து.
I see you
ஓகேவா?
bye.
அப்புறம்
Good night Anbazhagu.
கறிவேப்பிலை ஏற்கனவே அலசி தான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன்.
See you.
கறிவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் காயெல்லாம் போட்டு வதக்கிட்டு மிளகாத்தூள் உப்புலாம் போட்டுட்டு புளி கரைசல் கொஞ்சம் கரைச்சி ஊற்றிடுவேன். காயெல்லாம் தண்ணிலாம் வச்சிடுவேன். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணும் பொழுது ஒரு தேங்காவை துருவி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஊற்றிடுவேன். காரக்குழம்பு ரெடி. உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.